நெல்லிக்குப்பம் நகராட்சியில் இன்று காலை சுமார் 11 மணியளவில் நகரமன்ற கூட்டம் நகரமன்ற தலைவர் ஜெயந்தி ராதாகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. மேற்படி கூட்டத்தில் ஆணையர் கிருஷ்ணராஜன், நகரமன்ற துணைத் தலைவர் கிரிஜா திருமாறன் மற்றும் பொறியாளர் உள்ளிட்ட பல்வேறு அலுவலர்கள், நகரமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். மேற்படி கூட்டத்தில் கடந்த மே 5, 2025 அன்று ஒத்திவைக்கப்பட்ட மன்றம் பொருள்கள் விவாதத்திற்கு அனுமதிக்கப்பட்டது. நெல்லிக்குப்பம் மற்றும் அண்ணா கிராமம் சுற்றியுள்ள சுமார் 63 பிர்காக்களை ஒன்றிணைத்து தனி தாலுகாவாக வேண்டும் என நகர மன்ற தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் குடிநீர் சிக்கனம், திடக்கழிவு மேலாண்மை பணிகள், பிளாஸ்டிக் ஒழிப்பு, டெங்கு ஒழிப்பு உள்ளிட்ட மக்களுக்கு பயன் தரக்கூடிய திட்டங்களை முறைப்படுத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் மரைக்காயர் நகர் பகுதியில் ஈடி பாரி நிறுவனத்தின் சார்பில் ஆழ்துளை கிணறு அமைத்து கொடுக்கப்பட்டதற்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. மேலும் நகராட்சியில் பணிபுரியும் டிபிசி பணியாளர்களுக்கு விவேகானந்தா மகளிர் சுய உதவிக்குழுவின் மூலம் வழங்கப்படும் தொகையை வழங்க மன்றம் அனுமதிக்கப்பட்டது. நெல்லிக்குப்பத்தான் வாய்க்கால் தூர்வாரும் பணிகளை மழைக்கு முன்னரே செய்து முடிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.